ஒன்றும் இல்லைண்ணே, ஆடு நான் வளர்த்த ஆடு.
நீங்கள் தான் வளர்த்ததா? சரி, இன்னைக்கு ரூபா கஷ்டம்னால வித்துட்டீங்களா?
தம்பி காலேஜ் ஃபீஸுக்காண்டி.
எத்தனை வருஷமாக வளர்த்தீங்கண்ணா?
இது வந்து எங்கிட்ட வந்து ஒரு ஆறு ஏழு எட்டு வருஷமாக வளர்க்குறோம்.
வளங்க புள்ள மாதிரி வளர்த்தீங்களா?
இப்போ வந்து
சரி, இப்போ என்ன கஷ்டம்னால கொடுத்தீங்கண்ணா?
பையன் காலேஜ் ஃபீஸ் கட்டணும்.
ஆ, காலேஜ் ஃபீஸ் கட்டணும்.
பையன்
ஆ, கிடைச்ச விலை கிடைச்சிதா?
கிடைச்ச வரை இன்னைக்கு கிடைச்சிட்டு
விலை கிடைச்சிதா?
வித்தாச்சு.
பையன் என்ன படிக்கிறாப்புலண்ணா?
பையன் அக்ரிகல்ச்சர் விவசாயம் அக்ரிகல்ச்சர் படிக்கான்.
ஆ சரி, நீங்கள் விவசாய குடும்பம், ஆனால் பையனை விவசாயத்தில் கொண்டு வந்திருக்கீங்க, அதே ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் என்ன?
விவசாய குடும்பம். படிக்க ஃபீஸு வந்து ஃபீஸ் கட்டிடுவான் இல்லை.
ஃபீஸ் கட்ட ரூபா இல்லாமல்.
இப்போ இந்த மார்ச் மாதம் தான் வாரேன், லீவ் ஜனவரி மாதம் வாரான்.
ஆ
இப்போ நாளைக்கு காலையில் வருவான், ஃபீஸு கட்டணும்.
ஆ ஆ
வந்து குட்டி வாங்கிட்டோம்.
ஓ சரிங்க.
அது வருஷ கணக்கா வீட்டில் வந்து குட்டி போடணும் இல்லை, பிள்ளை மாதிரி வளர்த்துக்கணும். சரி சார்.
பார்க்கலாம்.
அண்ணா எவ்வளோக்கு முடிஞ்சு?
ஏன்னா முப்பத்தி அஞ்சு ரூபா சொல்லி முப்பத்தி ரெண்டு ரூபான்னு வாங்கியிருக்கோம்ண்ணே.
அப்படியா?
ஆமாண்ணே.
எத்தனை கிலோ இருக்குண்ணா?
ஏன்னா நான் எடை கணக்கு பண்ணல, உயிர் எடைக்கு ஐம்பது கிலோ ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
ஆ சரி, இல்லை விலை கூட இருக்கா?
ஆமாம் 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 ஆமாம். விலை கூட இல்லை. இந்த கிடாய் நம்ம தோரணைக்கு தான், ஆட்டுக்கு தோரணைக்கு வாங்கணும்ண்ணே.
அப்படியா?
ஆட்டு நம்ம சொந்த ஆட்டுக்கு போடாக்காண்டி வாங்கணும். ஆறே பல்லு தான், பல்ல பரவ கிடாய், ஆறே பல்லு கிடாய்.
ஆ, என்ன விசேஷம்ண்ணா?
இல்லை ஆட்டுக்கு போடாது தான், நம்ம சொந்த ஆட்டுக்கு போடாது தான் வாங்கினேன்.
ஆ, எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
ஏன்னா தென்காசி ஆகணும் போடுறேன்.
ஆலங்குளம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
நல்ல பெரிய கிடா அன்னைக்கு வந்ததுலே இதான்.
நமக்கு இதை தாண்டி ஆடு இருக்கு, அதுக்கு தான் இதை கொண்டு போகிறேன்.
ஆ சரி
போட்டோம் பத்து.
சரிண்ணா.
வேங்குட்டி தானே வளைச்சு பிடிச்சி என்ன ரேட்டு சொல்லுவான்? கிலோவுக்கு ஆயிரம் ரூபா சொல்லுவான், வேற இடத்த சொல்லிடுவான்.
அண்ணா, இந்த கிறிஸ்மஸ் வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
வியாபாரம் இன்னைக்கு கொஞ்சம் கிராக்கி.
கிராக்கி ரேட்டு கூட தான். அப்போ வியாபாரிக்கு லாபமா?
இன்னைக்கு ரேட்டு கூட தான். லாபம் வியாபாரிகளுக்கு லாபம் தான்.
லாபம்தான். ஒரு வருஷத்துல இன்னைக்கு தான் லாபமா?
இன்னைக்கு அன்னைக்கு தான் கிடைக்கும்.
அப்படியா? அப்போ விட்டதெல்லாம் இல்லை பிடிப்பாங்களா?
ஆமாம், பிடிப்பாங்கல்ல, பிடிக்க தானே வராங்க.
ஓ சரி சரி, நல்ல வியாபாரம். அப்படி தானே எதிர்பார்த்தது வந்துருச்சு.
ஆ, வியாபாரம் பரவாயில்ல, நல்ல வியாபாரம். கிறிஸ்மஸ் வியாபாரம். ஆமாம் ஆமாம், கிறிஸ்மஸ் வியாபாரம் சூப்பர் வியாபாரம்.
ம்
பதிமூன்றுலாம் வேணாம், விட்டுரு. வாங்கி வாங்க.
கேட்கவும் மாட்டாங்க.
சரியா போட்டு கொடுங்க கொடுங்க.
பன்னெண்டாயிரத்துக்கு தான் முதல்ல வந்தேன். போட்டு அவங்க வாங்கி
விடு விடு, இழு, போ போ. பண்ணிடுவோம். ஏன் சொன்னதுக்கு யாரு போட்டு குட்டியா இல்ல போட்டு போட்டு பதினொன்று போட்டு திரும்பி போடுறேன். பாரு பாரு போ.
போட்ட விடுங்க.
பதினொன்று போட்டு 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 இல்ல குட்டி இல்ல அது போட்டு போவே போட்டு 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 தந்திருக்க போ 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 போட்டு திரும்பி பண்ணலாமா?
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
இருபத்தி ஒன்றரை.
இருபத்தி ஒன்றாயிரத்தி ஐநூறு.
ஆமாம், இருபத்தி ஓராயிரத்தி ஒரு இருபது கிலோ இருக்குண்ணே.
அது உயிரிடம் எவ்வளோ இருக்கும்ண்ணா? ஆ சரி. வாங்கினவங்களுக்கு லாபமா?
வாங்கினவங்களுக்கு இன்னைக்கு நட்டம்தான்.
அப்படியா?
ஆமாம்.
ஏன் விலை கூட இருக்கா?
ஆ, விலை கூட போட்டுட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க இன்னைக்கு.
ஓ சரி.
ஆமாம்
கிறிஸ்மஸ்னால நீங்கள் எடுத்த இடமே கூட தான்.
ஆமாம், கூட தான்.
ஆ சரி.
ஆமாம், வாங்கணும். இப்போ நட்டம்தான். வண்டி வந்து வண்டி வாடகை எல்லாம் கொடுத்து நட்டம்தான் இங்கே. ஆ, இது பரமக்குள்ளேருந்து கொண்டு வந்திருக்கோம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா? பரமக்குடியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கேயும் விலை கூட தான்.
சரி, அங்கேயே விலை கூட தான். சரி சரி சரி. வந்ததுக்கு தள்ளி விடணும்னு தள்ளி விடுவீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ சரி.
எவ்வளவுமா கொடுத்துருக்கோம்?
என்ன பண்ணுவீங்க?
சொன்னேன் வீட்டுல போட்டுல வேண்டாம் வீட்டுல நான் ஒண்ணு வீட்டுல இது ஒண்ணா அவன் தேவை.
என்ன எவ்வளோக்கு முடிச்சியா?
அவன் இப்ப பத்தொன்பதாயிரம் சொன்னான், பதினஞ்சாயிரம் முடிச்சிருக்கியா?
ஆ, பதினஞ்சாயிரம். ஏ உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரிட என்ன இருபது கிலோ இருக்கும், பதினஞ்சு கிலோ இருக்கும் கறி.
அப்படியா? ஆ சரி, என்ன விசேஷம்ண்ணா?
யாருக்கும் கிடைக்குதா?
கடைக்கு தான். சரி, நல்ல கிடாவா இருப்பீங்களா? எந்த கடைண்ணா? எங்கே இருக்கு?
இது இந்த கெடிசு.
கேடிசி நகர். என்ன ஆடு குட்டி வளர்க்கவா?
ஆ ஆமாம்,
வளர்க்க வளர்க்க எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
கலாக்காட்டு.
எவ்வளோ சொன்னாங்க?
ஆ பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினாறு ரூபான்னு முடிஞ்சது.
எவ்வளோக்கு முடிச்சியா? பதி பதினாறாயிரம்.
நாறு
இது என்ன பல்லுண்ணா?
பல்ச்சன்.
பல் சேர்ந்துட்டு ஒரு குட்டி தான்.
ஆமாம்,
கிடா குட்டியா பொட்டை குட்டி? சரிண்ணா. அண்ணா ஒரு கிடா எவ்வளோ கிரையாண்ணா?
கிடா ஒன்று இருபத்தோரு ரூபா கிரேண்ணே.
இருபத்தி ஒரு இருபத்தி ஒன்றாயிரம்.
ஆமாம், உயிரிடா ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்குண்ணே.
உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா? ஐம்பத்தஞ்சு கிலோ.
ஆ கொடுத்துட்டு ரூபா இல்லை கூட தான் கொடுங்க.
இந்த ஆள் அழுதுட்டே போதியா ஆடிட்டு வந்துட்டு.
ஆ?
ஆடு கடைக்கு ஏதாவது இருப்பியா?
வியாபாரத்துக்கா கடைக்கா?
கடைக்கு மாமா.
எத்தனை கிடா?
பதினஞ்சு.
ஆ, பதினஞ்சு கிடா. உயிரிடா எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரடையா இருபத்தி ஏழு, இருபத்தாறு, இருபத்தேழு.
ஏ சரி.
கறி அடைக்கு பதினஞ்சு ரூபா இருக்கும்.
எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
பன்னிரெண்டரை. ஆ, நாளைக்கு தான் வாங்கிட்டேன். நாற்பத்தி வியாபாரம் இல்லையா? பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு.
பதினெண்டா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. கட்டுப்படி ஆகுமாண்ணா?
கிலோ ஆயிரம் ரூபா வரும்.
நல்ல கிடாவா வாங்கியிருக்கீங்களா? அதான் கேட்டேன்.
இல்லை, கிலோ கிலோ ஆயிரம் ரூபா வரும்.
ஆ சரி சரி. கறி டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ, நாட்டுக்கிடா.
நாட்டு கிடா, அதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா? எங்கண்ணா? பேய்க்குளமா?
ஆ, சாத்தான்குளம்.
சாத்தான்குளம். கடை எங்கண்ணா இருக்கு?
சாத்தான்குளம், நாசரேத், தெசவலை.
சரி, மூணு இடத்துல கடை வச்சிருக்கியா? அப்போ நல்ல கிடா தான் வெட்டுவீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. ரெண்டு பல்லு கிடா.
பல் போடாது, ரெண்டு பல்.
ஆ சரி சரி. மக்களுக்கு நல்ல கறியாக கொடுக்கணும்ல. ஆ கிடா எவ்வளோன்னு சொல்கிறாரு?
என்ன சொல்லி என்ன சொல்லி
இருபத்தஞ்சாயிரமா? அது உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா? ஐம்பது கிலோ, நாற்பது ஐம்பது கிலோ இருக்கும். ஆ ஆ நல்லா நாட்டுக்கிடா.
உயிரோட்டைக்கு ஐம்பது கிலோ இருக்கும். நாட்டுக்கடாய்
ஆ சரி. வாங்குறவங்களுக்கு லாபமா?
லாபம் தான் வாங்குறவங்களுக்கு.
ஆயிரம் ரூபாய் கிலோ ஆயிரம் ரூபாய் போதும் லாபம் தானே.
இன்னைக்கு
ஆ இன்னைக்கு நிலவரப்படி லாபம். ஆ
ஐம்பது கிலோ தாண்டி தான் இருக்கும் உயிரடை.
ஆ சரி. நல்லா கருத்து கிடா.
சுத்த கருத்த கடாய்.
ஆ ஆ
கோயில்களுக்கு
இன்னைக்கு விற்பனை இல்லைல்ல.
ஆ
பதினெட்டாயிரம்.
இந்த நூறுரூவா நான் தானே உனக்கு. ஆ, நூறுரூவா நீ குறைச்சி கேட்குறல, அந்த நூறுரூவா நான் தானே உனக்கு.
பதிமூணு எண்ணூறு கேட்கியா?
ஆ, பதிமூணு எழுநூறு கேட்குறல, பதிமூணு நான் நீ பதிமூணு எழுநூறு கொடு, நூறுரூவா நான் போட்டு கொடுத்துறேன் போ.
நான் அதில் நூறு குறைச்சி எழுநூறு தரமுங்க. ஆமாம்,
நீ அதை எதுக்கு தீர்ந்த வியாபாரத்தை பிடிச்சி மல்லு கட்டிட்டு இருக்கா?
பதிமூணு எடுங்க.
கூட அது தீர்ந்த வியாபாரம் விட மாட்டேங்கிறான். சீட்டு சீட்டு தருவாங்க. புரியா? சீட்டு என்ன? மூணு வட்டியா சில்லு வந்து உள்ள கேட்டாங்க. நேரம் முப்பத்தி ஆறு
அண்ணா எவ்வளோக்கு முடிச்சியா?
பதினாலாயிரத்துக்கு முடிச்சிருக்கோம்ண்ணே.
பதினாலாயிரம். உயிரிடம் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
உயிரோட முப்பத்தி ரெண்டு கிலோ முப்பத்தி மூணு கிலோ.
என்ன விசேஷம்ண்ணா இது வாங்கினீங்களா?
என்னண்ணே வாங்கல, நாங்கள் விற்க வந்திருக்கோம்.
என்ன விசேஷம்? விற்க வந்துருக்கு. எவ்வளோக்கு முடிஞ்சுது?
இதா பதினாலாயிரத்துக்கு.
பதினாலாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
விருதுநகர்ண்ணே.
விருதுநகர். தோணுகால் சந்தையா?
இல்லை இல்லை, விருதுநகர் தான்.
விருதுநகர். எத்தனை கிடா கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் ஐம்பது கிடா கொண்டு வந்தோம்.
ஆ சரி.
ஐம்பது கிடா முடிஞ்சு ரெண்டு கிடா இருக்கு. நீ ஒரு கிடா முடிஞ்சு என்ன ஒன்று இருக்குது.
ஆ சரி. வந்ததுக்கு லாபமா?
ஏதோ பரவாயில்ல, வந்தது வித்தாச்சு.
பரவாயில்ல. இன்னைக்கு வந்ததுக்கு பரவாயில்ல.
ஒன்று தர மாதிரி தர ஒரு ஒன்று உனக்கு தான் மாதிரி ஆயிரம் ரூபாய் தாப்பா மாதிரி உனக்கு தான்.
அண்ணா எவ்வளோக்கு முடிச்சியா?
இது பதினெட்டு ரூபா.
பதினெட்டாயிரம். உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட நாற்பது கிலோ இருக்கும்.
நாற்பது கிலோ இருக்கும். என்ன விசேஷம்ண்ணா?
பண்டிகை கிறிஸ்துமஸ்க்கு இருக்கு.
எந்த ஊருக்குண்ணா?
மடத்துப்பட்டி.
மடத்துப்பட்டி. வீட்டுக்கு கறிக்கா?
ஆ, வீட்டு கறிக்கு தான்.
ஆ சரி சரி. நல்ல நாட்டுக்கிடாவை பார்த்து வாங்கியிருக்கியா? அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக நாட்டுக்குலாம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ சரி.
இதான் சரியா போச்சு. கேட்க அவ்வளவு கேட்டேன் கொடுத்தாச்சு. போட்டு நம்ம ஆள் சாப்பிடுங்க. அடுத்த நாள் சாப்பிடு, நம்ம இடத்த சாப்பிடு. என்ன சீட்டு வாங்கி தரணும். தாத்தா தாத்தா இப்ப இடம் வச்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பதினஞ்சு கிலோ சும்மா தருவேன். இப்ப இல்ல மாதிரி வயிற்றுலயே இருக்கு.
எங்க வயிற்று தண்ணி போட்டுக்கா.
இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கு மாதிரி, இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கு மாதிரி.
அது காய்டி இருந்துச்சுன்னா இருபத்தி ரெண்டு கிலோ தாண்டி வரும்.
இப்பவும் கூட இருந்தா தாய் இருபத்தி மூணு இருபத்தஞ்சு முடிக்கிற மாதிரி.
மாதிரி உங்களுக்கு தரணும்னு தந்தாச்சு.
ஆ, எழுதிட்டு வா.
போட்டு விடுங்க.
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
பதினெட்டு.
பதினெட்டாயிரம்.
ஆமாம்.
உயிரிடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட ஒரு நாற்பத்தி ஏழு இருக்கும்.
நாற்பத்தி ஏழு கிலோ.
ஆ ஆமாம்.
சரி சரி. கிறிஸ்மஸுக்கு வாங்கிட்டு போகிறாங்களா?
நாற்பத்தெட்டாயிரம் பதினெட்டாயிரம் கொடுத்துருக்கு.
ஆ சரி.
அறுக்குக்கு தான் வேண்டு போகிறாங்க.
உங்களுக்கு எதுவும் கிடைக்குமாண்ணா?
அங்கனைக்கு அங்கே தான் அன்னைக்கு முதல்ல பெரிய கஷ்டம்.
சரி சரி.
ஆமாம், ஆமாம், அவ்வளோதான்.
ஆ நான் ரொட்டேஷன் பண்ணணும். ஆ
அதனால் ஐநூறு வரைக்கும் வச்சாச்சு.
சந்தோஷமா கொடுப்பேன். அஞ்சு ரூபா எனக்கு விலை கொண்டு போங்கன்ட்டேன். நீங்க தரவில்லாம மாறீங்க. ஆறாயிரம் விலை சொன்னேன். லாபம் கிடையாது. எவ்வளவு தரீங்க? அவனை இப்பதான் எவ்வளவு சவணப்பாட்டல்ல ஒரு ரப்பர் வாங்குங்க. செம்பரி வந்து கொடுத்தா குடிச்சிரும், மல்லு கட்ட வேண்டாம். நீங்க வெள்ளாட்டை குட்டிக்கு மல்லு கட்டுற மாதிரி இதுக்கு மல்லு கட்ட வேண்டாம். இது கையில வச்சாலே குடிச்சிரும், பயப்பட வேண்டாம். ஆனா இரநூறுவா தாங்கண்ணே. வேங்கினதே அதாமனே, வேங்கினது தாமனே கொடுத்துருக்கேன். கொண்டு போங்க, சந்தோஷமா கொண்டு போங்க. இரநூறு இரநூறு தான். காலையில இரநூறு, சாயந்தரம் இரநூறு தான். அதுக்கு மேலே கொடுக்க வேண்டாம். ரெண்டு வேப்பலை கட்டுங்க, அதை விட்டு கழிச்சு கிடக்கும். நல்ல முதலா உண்டாக்குங்க.
அண்ணா, குட்டி எவ்வளோ முடிஞ்சுண்ணா?
குட்டி ரெண்டு குட்டி நாலாயிரத்தி இரநூறுவாய்க்கு முடிஞ்சது.
நாலாயிரத்தி ரேட்டு இல்லையா?
அறநூறு நூறுரூவா படி ஆண்டவன் பொதுவா.
ஆ நீங்கள் அப்போ விலை குறைய தான் போயிட்டுருக்கா?
இது இது என்ன கொண்டு போய் பாதுகாக்கணும்.
ஆ சரி.
இங்கக்குள்ள வாங்கணும், நூறுரூவா கிடைக்கி. அவர் தெரிஞ்ச ஆள் தான், கொடுக்கணும் தான் கொடுத்தது. ஒரு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
பாருங்க, நாலு பல்லு, நாலே பல்லு.
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இருபத்தஞ்சு ரூபா சொல்றேன்.
இருபத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்குது.
ஆ ஒரு ஆயிரம் ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்களா?
இருபத்தி நாலுனா தான் கொடுக்கணும்.
இருபத்தி நாலாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தூத்துக்குள்ள இருந்து
தூத்துக்குடி. நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான், வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தேழு எண்பத்தேழு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு எண்பத்தஞ்சு.
இந்த மாதிரி பெரிய கடை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
ஆ சரிண்ணா.
ஓனர் ரெண்டு ஓனரும் சேர்த்து எடுங்க. அப்பதான் பிரபலமாகும்.
எல்லாம் பொட்டாடு.
ஆடு கறிக்கு வாங்கிட்டு போறீங்களா?
இல்ல, விற்க கொண்டு வந்திருக்கோம்.
விற்க கொண்டு வந்திருக்கோம்.
ஆ சரி சரி. ஒரு ஆடு எவ்வளோ சொல்றீங்க?
ஒரு ஆடு பதினஞ்சு ரூபா சொல்லுதோம்.
பதினஞ்சாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தியா?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
பதிமூணு வரைக்கும் கேள்வி இருக்கு.
அப்படியா? கூட ஒரு ஆயிரம்.
ரெண்டையும் ஆயிரம் அன்னைக்கு.
ஆ சரி.
என்ன இல்ல கொடுக்கல, முடியாதுன்ட்டு. லைன் தெரியல, வேண்டாம். எடுங்க, முகத்தை நல்லா திருப்பி எடுங்க.